நம்ம க்ளீன் பண்ணி வச்ச நாட்டுக்கோழியை போடுறோம். டுடி குடும்பத்தார் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. இன்னைக்கு நம்ம நாட்டுக்கோழி குழம்பு வைக்க போகிறோங்க. இப்போல்லாம் கடையில் போய் கேட்டால் பண்ணை நாட்டுக்கோழி, உண்மையான நாட்டுக்கோழின்னு சொல்லி நிறையா சொல்கிறாங்க. நம்ம நம்ம வீட்டிலேயே வளர்ந்த ஒரு நாட்டுக்கோழியை பிடிச்சி ரொம்ப சிம்பிளாக ஆனால் ரொம்ப சுவையாக ஒரு குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அம்மியில் இடித்த வெங்காயம், இஞ்சி பூண்டு கையிலேயே நசுக்கி விட்டு நல்லா கரைச்ச தக்காளி, அப்புறம் எண்ணெய் காஞ்சதும் பட்டை லவங்கம் சோம்பு போட்டு பொரிஞ்சதும் இடித்து வச்ச வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுறோம். அப்படியே கரைச்சி வச்ச தக்காளி நல்லா நைஸாக கையிலேயே கரைச்சி வச்ச தக்காளியை போட்டு நல்லா வதக்குறோம். வெங்காயம் இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச நாட்டுக்கோழியை போடுறோம். நாட்டுக்கோழியை போட்டு நல்லா கிண்டி விடணும். அதை போட்டு நல்லா அந்த வெங்காயம் தக்காளி எல்லா கறி மேலேயும் படுற மாதிரி நல்லா கிளறி விடுறோம். எல்லா கறியிலையும் அந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் எல்லாமே அந்த எசன்ஸ் எல்லாமே இறங்குற மாதிரி நல்லா கிண்டி விடணுங்க. நாட்டுக்கோழி போட்டு கிண்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடிடணுங்க. அதுக்கப்புறம் திறந்து மஞ்சத்தூள் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விடணும். இப்போ கிளறி விட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சோம்னா அந்த சிக்கனே தண்ணி விடும். அந்த தண்ணி விட்டதுக்கப்புறம் திறந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போதும். அதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டு நல்லா கிண்டி விடணுங்க. அந்த மசாலா வந்து சிக்கனுக்குள்ளே இறங்குற மாதிரி நல்லா கிண்டி விட்டு பாருங்க, எல்லாம் ஒன்று போல் மசாலா ஒட்டியிருக்கு. இதுக்கப்புறம் இந்த chicken வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றுறோம். இது வந்து நாட்டுக்கோழிங்கிறதால நம்ம தண்ணியை நிறையா ஊற்றுறோம். இதே பிராய்லர் கோழியாக இருந்தால் நமக்கு தண்ணியே அதிகம் தேவைப்படாது, ஏன்னா அதுலேயே நிறையா தண்ணி வரும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ இது நம்ம குழம்பா வைக்கிறதால இதுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய், நாலு மிளகு, கொஞ்சம் ஜீரகம் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சதை சேர்த்துட்றோங்க.
தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் அதிக நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, உங்களுக்கு கிரேவியோட டேஸ்ட்டே மாறிடும். அதனால் ஒரு கொதி வந்த உடனே இறக்கணும். அதனால் chicken நல்லா வெந்ததுக்கப்புறமா தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்க்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வந்துருச்சு. இப்போ தேவையான அளவு கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம் பாருங்கள். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் V two D life சேனலுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.